ஸ்ரீ காமாட்சி அஷ்டோத்திர சதநாமாவளி. காஞ்சிபுரத்தில் கொலுவீற்றிருக்கும் காஞ்சி மாநகரின் பேரரசி. அந்த அம்பாளை பற்றிய நூற்றி எட்டு அர்ச்சனை நாமங்களை கொண்ட ஸ்தோத்திரம் தான் இந்த அஷ்டோத்திர சதநாமாவளி. ஏற்கனவே நம்ம வந்து காமாட்சி அஷ்டோத்திர சதநாமாவளி ஒன்று பதிவு பண்ணியிருக்கோம். இது அதில் ரெண்டாவது வகை. இதில் எது உங்களுக்கு எளிமையாக சொல்கிறதுக்கு வந்து சுலபமாக இருக்கோ அதை நீங்கள் சொல்லி பிரதி செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் காமாட்சி அம்மன் படத்தின் முன் விளக்கேற்றி வைத்து மலர்களை சூட்டி மலர்களால் அர்ச்சனை செய்து இயன்றதை நிவேதனம் செய்து காமாட்சியின் கடாட்சத்தை பெற வேண்டும். காமாட்சி அன்னை மிகவும் கருணை மிக்கவள். என்ன வேண்டி கொண்டாலும் அவங்கக்கிட்ட நியாயமான கோரிக்கையாக இருந்தால் தாயார் நமக்கு நடத்தி வைப்பார். அந்த காமாட்சி அன்னையின் அருளை பெற இந்த அஷ்டோத்திர சதநாமாவளியை சொல்லி நீங்கள் பயன்பெற வேண்டும். ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஐம் பீஜமேயாயை நமக. ஓம் கமலாயை நமக. ஓம் கருணாமிருத விக்கிரகாயை நமக. ஓம் கஞ்சாக்ஷாயை நமக. ஓம் கமலாதாராயை நமக. ஓம் கலாயை நமக. ஓம் கல்ஹார கந்தின்யை நமக. ஓம் கஞ்சாசன ஸ்வரூபாயை நமக. ஓம் ஏக அநேக விதாயை நமக. ஓம் ஏகத்ரிதே நமக. ஓம் ஏக வித்யாமேய ஸ்வரூபாயை நமக. ஓம் ஏனகூட விநாசின்யை நமக. ஓம் ஏஜத்ரூபாயை நமக. ஓம் ஏனரூபாயை நமக. ஓம் ஏகத்ருசே நமக. ஓம் ஈஸ்வரேஸ்வராயை நமக. ஓம் ஈப்சிதார்த்த பிரதாயை நமக. ஓம் இஷ்டாபூர்த்தி விதாயின்யை நமக. ஓம் ஈகாரமஹிதாத்மனே நமக. ஓம் ஈம் வாச்சியாயை நமக. ஓம் ஈசிதாகிலாயை நமக. ஓம் ஈசித்வதான நிபுணாயை நமக. ஓம் லக்ஷ்ய அலக்ஷ்யாத்ம ரூபிண்யை நமக. ஓம் லசத் ரக்தோத்பல பிரக்யாயை நமக. ஓம் லக்னாயை நமக. ஓம் லாந்தஸ்வரூபிண்யை நமக. ஓம் லதாமயை நமக. ஓம் லோகமூலாயை நமக. ஓம் லக்ஷணாஹீன ரூபிண்யை நமக. ஓம் ஹ்ரீங்காரமூலாயை நமக. ஓம் ஹ்ரீம் கேஹாயை நமக. ஓம் ஹ்ரீம் அக்ராயை நமக. ஓம் ஹ்ரீம் தனுமயை நமக. ஓம் ஹ்ரீம்காரகூடமலாகாராயை நமக. ஓம் ஹ்ரீம் புஷ்டாயை நமக.
ஓம் ஹ்ரீம் பலப்பிரதாயை நமக. ஓம் க்ளீங்கார மந்திரஸ்வரூபாயை நமக. ஓம் ஹசந்தியை நமக. ஓம் ஹாஸ்யமோதின்யை நமக. ஓம் ஹாலாசேச கிருபாதாத்ரியை நமக. ஓம் ஹல்லீலாஸ்ய பிரஹர்ஷிதாயை நமக. ஓம் ஹாதீட்சித்யந்த நமக. ஓம் ஹம்சாத்மனே நமக. ஓம் ஹம்ச சேவிதாயை நமக. ஓம் சர்வோபாதி விஹீனாயை நமக. ஓம் சர்வாபாதி பிரமோச்சின்யை நமக. ஓம் சத்யேஸ்வர்யை நமக. ஓம் சமாயை நமக. ஓம் சத்யாயை நமக. ஓம் சர்வசாமியாயை நமக. ஓம் சமப்பிரதாயை நமக. ஓம் கலாசமூகமூர்த்தயே நமக. ஓம் கபிலாதிமுனீடிதாயை நமக. ஓம் கரிஹஸ்தாத்த கும்பஸ்த சுதாபூராபிஷேசிதாயை நமக. ஓம் கம்புக்ரீவாயை நமக. ஓம் கபிலாயை நமக. ஓம் கனத்வான் பிந்து மத்தியகாயை நமக. ஓம் காதி வித்யாயை நமக. ஓம் ஹரிதாயை நமக. ஓம் ஹரித்ராக்த பதாம்புஜாயை நமக. ஓம் ஹரிதச்சத பத்ராயை நமக. ஓம் ஹரிண்யை நமக. ஓம் ஹலாயுதாயை நமக. ஓம் ஹஸ்தாத சர்வ பிரம்மாண்டாயை நமக. ஓம் ஹரபர்யங்க வாசின்யை நமக. ஓம் லலந்திகா மந்திராயை நமக. ஓம் லக்ஷ்யமானாயை நமக. ஓம் லக்ஷிதாயை நமக. ஓம் லக்ஷ்யாயை நமக. ஓம் லலாடச்சக்கரஸ்தாயை நமக. ஓம் லோபாமுத்ராதி பூஜிதாயை நமக. ஓம் லேகசீமந்தினி வந்தியாயை நமக. ஓம் ஹ்ரீங்கார ஹிருதயஸ்திதாயை நமக. ஓம் ஹ்ரீங்காராத்யங்கஸ்வரூபாயை நமக. ஓம் ஹ்ரீங்கார மந்திரார்த்தாந்த பாவிதாயை நமக. ஓம் ஹ்ரீங்காராந்தஸ்துர்யவர்ணாயை நமக. ஓம் ஹ்ரீமந்தர்பிந்து ரூபிண்யை நமக. ஓம் ஹ்ரீங்கார ஞான சித்ரூபாயை நமக. ஓம் ஹ்ரீங்கார பரபாரதாயை நமக. ஓம் சௌகார சர்வசக்தியே நமக. ஓம் சர்வவேதாந்த லக்ஷிதாயை நமக. ஓம் சமப்பிராதானாயை நமக. ஓம் சஹஜாயை நமக. ஓம் சம்விவர்தாயை நமக. ஓம் சத்குணாயை நமக. ஓம் சர்வவேத ரகசியார்த்தாயை நமக. ஓம் சம்விதாச பிரகாசிதாயை நமக. ஓம் கம்பாதடஸ்தாயை நமக. ஓம் காமாட்சியை நமக. ஓம் காமேஸ்வர சுபூஷணாயை நமக. ஓம் காமேஸ்வராஞ்ஞா கரணாயை நமக. ஓம் காமேஸ்வர சரணாந்தகாயை நமக. ஓம் காமோத்ருதாத்ம வித்யாயை நமக. ஓம் காமப்பிரத்யர்த்த காமின்யை நமக. ஓம் லக்தகாத்தாங்கிரி ரோச்சுத்த நானா வர்ணைக சின்மயை நமக. ஓம் லேகர்ஷப பிரசன்னாயை நமக. ஓம் லக்ஷ்மி வாண்யாதி வந்திதாயை நமக. ஓம் லிங்காந்தர்பூர்ண சக்கரஸ்தாயை நமக. ஓம் லோகதாபாதி விநாசின்யை நமக. ஓம் லக்ஷ்மி வாண்யாதி வந்தாரு சபர்யா சித்த பாஜசாயை நமக. ஓம் லாம ஜகாதி சௌரபிய சாந்த அனந்த ஸ்வரூபிண்யை நமக. ஓம் ஹ்ரீங்காரானல கண்டஸ்த ஸ்வப்பிரகாச விமர்சின்யை நமக. ஓம் ஹ்ரீங்காரக்ரிணி கண்டஸ்த காலமூர்த்தி விமர்சின்யை நமக. ஓம் ஹ்ரீங்காரைந்தவ கண்டஸ்தமூர்த்தி சக்தி விமர்சின்யை நமக. ஓம் ஹ்ரீங்கார துரிய கண்டஸ்த ஸ்ரீபாபுஞ்ச விமர்சின்யை நமக. ஓம் ஹ்ரீங்கார துரியஸ்த சிவசக்தியத்வய பிரபாயை நமக. ஓம் ஹ்ரீங்கார காரண ஆகாச அதீனநாதாந்த வாமயை நமக. ஓம் ஹ்ரீங்காரலய சம்சோபி ஸ்ரீமத்வித்யா சரீரிண்யை நமக. ஓம் ஸ்ரீ காமாட்சீஸ்வரியை நமோ நமக. இதி ஸ்ரீ காமாட்சி அஷ்டோத்திர சதநாமாவலி சம்பூர்ணம்.